புகழ்.
அழுகையோடு தொடங்குகிற பிறப்பு பலரை அழ வைத்து மரணத்தில் முடிகிறது. ஒரு தாலாட்டு பாடலோடு துவங்குகின்ற அந்த வாழ்க்கை பலரின் ஒப்பாரி பாடலோடு முடிவடைகிறது. ஒருவருக்கு மட்டுமே சுமையாக மாறுகின்ற வாழ்க்கை நால்வருக்கு அல்லது ஆறு நபர்களுக்கு அல்லது எட்டு நபர்களுக்கு சுமையாக மாறி நமது வாழ்வை முடித்துக் கொள்கிறோம். பிறப்பு முதல் இறப்பு வரை நம்முடைய செயல்கள் எப்படி இருக்கிறதோ அதை பொறுத்து தான் நம்முடைய விண்ணுலக வாழ்வானது அமைந்து விடுகிறது. இந்த பிறப்பிலிருந்து இறப்பு வரை நல்ல செயல்களை செய்கிறோம் என்றால் விண்ணக வாழ்வை பரிசாக பெறுகிறோம். பிறப்பிலிருந்து இறப்பு வரை கடவுளுக்கு உகந்த அதல்லாத செயல்களை நாம் செய்கிறோம் என்றால் விண்ணக வாழ்வை நாம் பெற்றுக்கொள்ள முடியாது. இறையேசுவில் அன்புக்குரியவர்களே, உங்கள் ஒவ்வொருவரையும் அருட்தந்தைகள் சார்பாக வாழ்த்துகின்றோம். இன்று விழா கொண்டாடுகின்ற இலவுவிளை பங்கு மக்கள், சிறப்பிக்கின்ற சடையன்குழி இறை மக்கள் ஒவ்வொருவருக்கும் பாதுகாவலருடைய விழா வாழ்த்துக்கள். தாழ்ச்சியுள்ள இதயங்களாக வாழ அனைவரையும் வாழ்த்துகிறோம். இறையேசுவில் அன்புக்குரியவர்களே, ஒரு நாட்டை எடுத்துக்கொள்கிறோம் என்றால் நான் உயர்ந்த நாடு, நம்முடைய நாடு முதலிடத்தில் இருக்க வேண்டும் என்று போர்களை தொடுப்பதற்கு கூட, அழிவை ஏற்படுத்துவதற்கு கூட நான் என்கின்ற சிந்தனையிலே இன்று ஒவ்வொரு நாடும் பயணித்துக் கொண்டிருக்கிறது. நம்முடைய மாநிலத்தை எடுத்துக்கொள்கிறோம் என்றால் ஒவ்வொரு மாநிலமும் நம்முடைய மாநிலம் சிறப்பானதாக இருக்க வேண்டும், நான் பெரியவனாக இருக்க வேண்டும் என்று எப்படிப்பட்ட அழிவை கொடுக்க வேண்டுமானாலும் அதற்கு தயாராகி கொண்டிருக்கிறார். இருக்கலாம். தெருவில் இருக்கின்ற குடும்பங்கள் அனைத்தும் ஒற்றுமையாக இருக்கிறதா என்றால் அது கேள்விக்குறி. அந்த தெருக்களிலே உறவுகளுக்குள்ளே பல்வேறு பிரச்சனைகள். நான் பெரியவன், நீ தாழ்ந்தவன், நான் சொல்வதை நீ கேட்க வேண்டும், இல்லை என்றால் அங்கு பிரச்சனை. குடும்ப வாழ்வை எடுத்துக்கொள்கிறோம் என்றால் கணவன் மனைவிக்குள் பிரச்சனை. நான் ஒரு கோடி ரூபாய் கொண்டு வந்தேன், இருக்க வேண்டும், நான் சொல்வதை தான் நீ கேட்க வேண்டும், நான் என்கின்ற அந்த ஆணவம். நமது பங்கு சமூகத்தை எடுத்துக்கொள்வோம்.
கேட்கவில்லை என்றால் அந்த சபை சங்கங்களோ பக்த சபை எதுவுமோ இருக்காது. நான் சொல்வதை கேட்கவில்லை என்றால் உடைந்து செல்கின்ற, உடைத்து விடுகின்ற மனப்பான்மை இருக்கலாம், அன்பியங்களாக இருக்கலாம். குடும்ப பிரச்சனையை கொண்டு போகிறது அன்பியங்களாக இருக்கும். அன்பியத்துக்கு வராத நபர்கள் அன்பியமா நடக்கிறது என்று கேள்வி கேட்டு அதை பிரித்து விடுகின்ற ஒரு சூழல். நான் அன்பியத்திற்கு செல்ல மாட்டேன், ஆகவே இந்த அன்பியம் நன்றாக நடக்கக்கூடாது, வாய்ப்பு கொடுக்கவில்லை, ஆகவே நான் இருக்கின்ற பொழுது நான் இருக்கின்ற பொழுது நன்றாக இருக்க வேண்டும், இன்னொரு நபர் வழிகாட்டுகின்ற பொழுது அது உடைந்து போக வேண்டும் என்கின்ற நான் என்கின்ற ஆணவம். பங்கு சமூகத்தை பார்க்கின்ற பொழுது பல பங்குகளிலே பார்க்கிறோம், நான் என்ற ஆணவம் அங்கு தலைவிரித்தாடுகிறது. நான் செயல்படுகின்ற பொழுது சிறப்பான வளர்ச்சி வேண்டும், இன்னொரு நபர் வழிகாட்டுகின்ற பொழுது அங்கு வளர்ச்சி இருக்கக்கூடாது என்று தடை செய்கின்ற குழுக்கள், இரண்டு குழுக்களாக மூன்று குழுக்களாக பிரித்தாழ்கின்ற செயல்கள் நான் என்கின்ற ஆணவத்தோடு இன்று நடந்து கொண்டிருக்கிறது. இயேசுடைய வாழ்க்கையில் அவருடைய சீடர்கள் முதன்மையாக தன்னைத்தானே தாழ்த்திக் கொள்பவர்கள் கடவுளுடைய பார்வை பார்ப்போம். நம்முடைய குடும்பங்களில் நான் என்கின்ற ஆணவத்தோடு நான் செயல்பட்டு கொண்டிருக்கிறேனா? நான் பங்கு பெற்றுக் கொண்டிருக்கின்ற பக்த சபைகள் அல்லது அன்பியங்களில் நான் சொல்வதைத்தான் மக்கள் கேட்க வேண்டும். ஏனென்றால் நான் பணம் படைத்தவன், நான் அரசு வேலையில் இருப்பவன், என்னுடைய குடும்பமானது பெரிய குடும்பம், ஆகவே நான் சொல்வதைத்தான் கேட்க வேண்டும் என்று நாம் செயல்படுத்தி கொண்டிருக்கிறோமா? இந்த பங்கு சமூகத்தில் என்னுடைய பங்கு தாழ்ச்சியான ஒரு செயல்பாடாக இருக்கிறதா, இல்லது பிரச்சனைகளை உருவாக்கி விடுகின்ற நான் என்கின்ற ஆணவத்தோடு நம்முடைய செயல்கள் அரங்கேறி கொண்டிருக்கிறதா என்பதை இன்று நாம் சிந்திக்க அழைக்கப்படுகின்றோம். ஒரு துறவி அவரை சந்திப்பதற்காக ஒரு இளைஞன் செல்கின்றான். அந்த துறவியை சந்தித்து, எனக்கு ஞானம் வேண்டும், நன்மை தீமை பகுத்தறிகின்ற அந்த சக்தி எனக்கு வேண்டும் என்று அந்த துறவியை சந்தித்து பேசுகிறார். அப்போது அந்த துறவி அமைதியாக கேட்டுவிட்டு ஒரு பதிலை சொல்கிறார்.
நான் செத்தால் உனக்கு ஞானம் கிடைக்கும். அந்த இளைஞனும் அந்த வார்த்தையை அப்படியே ஏற்றுக்கொள்கிறார். நான் செத்தால் உனக்கு ஞானம் கிடைக்கும். அந்த இளைஞனும் மகிழ்ச்சியோடு செல்கிறான். நாட்கள் கடந்து செல்கிறது. அந்த துறவியானவரும் இறந்து விடுகிறார். அவர் இறந்த செய்தியை கேட்டு மீண்டும் அந்த துறவி இருந்த மடத்திற்கு வருகிறார். அங்கிருந்த அங்கிருந்த துறவிகளை பார்த்து அந்த இளைஞன் சொல்கிறான், நான் அந்த துறவியோடு பேசிக் கொண்டிருந்தேன். அந்த துறவி நான் செத்தால், நான் இறந்தால் உனக்கு ஞானம் கிடைக்கும் என்று சொன்னார். இப்போது அந்த துறவி இறந்து விட்டார், எனக்கு ஞானம் வேண்டும் என்று அங்கிருந்த துறவிகளை பார்த்து கேட்ட பொழுது அந்த துறவிகள் அந்த இளைஞனுக்கு அதற்கான விளக்கத்தை கொடுத்தார்கள். அவர் நான் என்று சொன்னது துறவி அல்ல, உன்னிடம் இருக்கின்ற நான் என்கின்ற ஆணவம் இறந்தால் மட்டுமே உனக்கு ஞானம் கிடைக்கும். உன்னிடம் இருக்கின்ற நான் என்கின்ற அந்த அந்த சிந்தனை ஒழியவில்லை என்றால், சாகவில்லை என்றால் நீ கடவுளையோ ஞானத்தையோ கண்டுகொள்ள முடியாது. ஆகவே உன்னிடம் இருக்கின்ற அந்த ஆணவத்தை நீ அகற்றிவிடு என்று அந்த இளைஞனை பார்த்து சொன்னார்களாம். புனித அம்ப்ரோஸ் அவர்கள் சொல்வார்கள், விண்ணகத்திற்கு செல்வதற்கான சிறந்த வழி தாழ்ச்சி என்று விழா கொண்டாடி கொண்டிருக்கிறோம். தாழ்ச்சி என்கின்ற அந்த சிந்தனையிலே விண்ணகத்திற்கு நாமும் செல்வதற்கு தயாரித்து கொண்டிருக்கிறோம். நம்மில் எத்தனை பேருக்கு விண்ணகத்திற்கு போக வேண்டும் என்கின்ற ஆசை இருக்கிறது? நம்மில் ஆலயத்தில் உள்ள இருக்கிறீங்க, நிறைய பேர் வெளியே கேட்டுட்டு இருப்பாங்க. எத்தனை பேருக்கு இன்றைய மைய சிந்தனைக்கு ஏற்றாற் போல விண்ணக வாழ்விற்கு நாம் நுழைய வேண்டும் என்கின்ற எண்ணம் எத்தனை பேருக்கு இருக்கிறது என்றால் அது கேள்விக்குறி. இவ்வுலக வாழ்க்கை மட்டுமே நம்முடைய வாழ்க்கையாக அமைங்கி அமைந்து கொண்டிருக்கிறது. இவ்வுலக வாழ்க்கை மட்டுமே எனக்கு முக்கியம் முக்கியம் என்று நாம் வாழ்ந்து கொண்டிருக்கிறோம். அதற்காக நமது பிள்ளைகளை உருவாக்கி விடுகிறோம். நாம் நம்முடைய இந்த உலக வாழ்க்கையிலே போராடி முட்டி மோதி பல இடங்களிலே நாம் முன்னேறி கொண்டிருக்கிறோம். கடவுள் பார்வையில் நான் என்பது அழிவுக்குரியது. எப்போது நாம் தாழ்ச்சியோடு அனைத்தும் கடவுளால் கொடுக்கப்பட்டது என்பதை ஏற்று வாழ்கிறோமோ அப்போது நாம் கடவுளுடைய பார்வையிலே பேறு பெற்றவர்களாக இருக்கிறோம். ஒரு அறிஞர் மிக அருமையாக சொல்கிறார், நான் என்று வாழ்கின்ற அந்த மனிதர்கள் நான் என்று நினைப்பது நீதி இல்லை, அது அநீதி. எப்படி அநீதி என்றால் இரண்டு சிந்தனைகளை கொடுக்கிறார். ஒன்று, அந்த இயற்கை வளர்ச்சி அல்லது இயற்கையை வைத்து வைத்து பார்க்கின்ற பொழுது மனிதன் சிறிய ஒரு இடத்தில் இருக்கிறான். கடவுள் படைத்த அனைத்து கோள்களும் பெரிய கோள்கள். அதிலே நிலம் என்பது சிறிய கோள். இந்த உலகத்திலே ஏதோ ஒரு மூலையிலே, ஏதோ ஒரு சிறிய வீட்டுக்குள்ளே, அந்த வீட்டிலும் சிறிய ஒரு அறைக்குள்ளே, அந்த அறைக்குள்ளும் சிறிய ஒரு கட்டிலே, ஒரு சிறிய ஒரு நாற்காலிலே அமர்ந்திருக்கிறோம். கடுகளவு கூட கிடையாது. இந்த உலகத்தில் கடவுள் படைத்த படைப்பில் சிறிய ஒரு படைப்பு, ஆனால் கடவுள் பார்வையில் பெரியவன். தாழ்ச்சி நிறைந்த மனிதன் பெரியவன். இயற்கையை மையப்படுத்தி பார்க்கின்ற பொழுது மனிதன் சிறிய ஒரு அளவினன், சிறிய ஒரு இடத்தில் இருக்கக்கூடியவன். ஆகவே இயற்கை நீதியை பார்க்கின்ற பொழுது நான் என்று மனிதன் ஆணவம் கொள்ளக்கூடாது. ஏனென்றால் மனிதனை விட பெரிய படைப்புகள், கோள்கள் இந்த உலகிலே இருக்கிறது. ஆகவே மனிதன் தாழ்ச்சியுள்ள மனிதனாக வாழ வேண்டும், ஆணவம் அற்றவனாக வாழ வேண்டும். இரண்டாவது, உண்மையின் அடிப்படையில் மனிதன் தாழ்ச்சியுள்ள மனிதனாக வாழ வேண்டும். காரணம் என்னவென்றால், இன்று நாம் இந்த இடத்திலே வந்திருக்கிறோம். இந்த உடலை கொடுத்தது நம்முடைய பெற்றோர், அதோடு கடவுளுடைய பாதுகாப்பும் உடனிருப்பும். வேலை செய்வதற்கான உடல் வலிமையை கொடுத்தது கடவுள். ஆகவே நாம் ஆணவம் கொள்ளக்கூடாது. இந்த உடல் வலிமை, இந்த உடல் என்னால் வந்தது என்கின்ற ஆணவம் எந்த மனிதனும் கொள்ள முடியாது. நாம் படித்திருக்கின்ற படிப்புகள் ஆசிரியர் ஒரு கொடுத்தது, பெற்றோர்கள் வழிகாட்டியது, அதற்கு பெற்றோர்களுடைய உழைப்பு அதிகமாக இருக்கிறது. நாம் படித்தாலும் அதற்கு துணையாக இருந்தவர்கள் ஆசிரியர்கள், பெற்றோர்களாகவே என்னால் நான் படித்திருக்கிறேன், நான் முயற்சி எடுத்து படித்திருக்கிறேன் என்று ஆணவம் கொள்ளக்கூடாது. நமக்கு கிடைத்திருக்கின்ற வேலை வாய்ப்பு அல்லது நமக்கு கிடைத்திருக்கின்ற பதவிகள் அல்லது நமக்கு இந்த ஆலயத்திலே அன்பியத்திலே கிடைத்திருக்கின்ற அந்த பொறுப்புகள் நம்மால் உருவானதல்ல, மக்களால் நாம் தேர்ந்தெடுக்கப்பட்டிருக்கிறோம். அல்லது இன்னொரு நபருக்கு நபர் நம்மை அழைத்திருக்கிறார், வேலைக்காக அழைத்திருக்கிறார். நாம் பெறுகின்ற ஊதியம் நாம் அச்சடித்ததல்ல, இன்னொருவர் நமக்கு கொடுத்தது. இப்படி அனைத்தும் பிறரிடமிருந்து நாம் பெற்றுக்கொள்கிறோம். நம்முடைய உடலிலிருந்து, நம்முடைய வாழ்விலிருந்து, நாம் சம்பாதிக்கின்ற பணத்திலிருந்து அனைத்தையும் பிறரிடமிருந்து நாம் பெற்றிருக்கிறோம். ஆகவே நான் என்று ஆணவத்தோடு நாம் அலைவது நீதியாகாது. நான் அனைத்தும் கடவுளால் கொடுத்தது என்று தாழ்ச்சியோடு நாம் வாழ்கிறோம் என்றால் ஆண்டவருடைய பார்வையிலே நாம் பேறு பெற்றவர்களாக இருக்கிறோம். கடவுளுக்கு இவை அனைத்தும் நன்றி செலுத்தக்கூடியவை.
கடவுள் கொடுத்த வாழ்வு, கடவுள் கொடுத்த பொருளாதாரம், கடவுள் கொடுத்த குழந்தை செல்வங்கள், கடவுள் கொடுத்த நல்ல உடல் உள்ள நலன்கள் அனைத்தையும் நினைத்து கடவுளுக்கு நாம் நன்றி செலுத்த வேண்டும். எதை நினைத்து நாம் நன்றி செலுத்த வேண்டுமோ அதை நாம் ஆணவமாக மாற்றிக்கொண்டிருக்கிறோம். பணம் வந்தால் போதும், இந்த உலகில் இந்த பங்கு சமூகத்தில் வேறு யாரும் அருகில் நிற்க முடியாது. ஒரு சில ஆண்கள் நம்மோடு உடன் இருந்தால் போதும், பேசக்கூடிய நபர்கள் ஐந்து பேர் உடன் இருந்தால் போதும், எந்த மனிதரும் உடனிருந்து பேசக்கூட முடியாத அளவிற்கு நான் என்ற ஆணவத்தோடு நம்முடைய கருத்துக்களை நாம் இன்று பரிமாறிக்கொண்டிருக்கிறோம். கடவுள் கொடுத்த அனைத்தும் ஒரு நாள் கடவுளால் எடுக்கப்படும். கனி நிறைந்திருக்கின்ற கிளைகள் தாழ்ந்து வரும். கனி அதிகரிக்க அதிகரிக்க அந்த கிளை தாழ்ந்து வரும் என்று சொல்வார்கள். கனி கொடாத கிளைகள் அனைத்தும் மேல் நோக்கி வளரும். அந்த கனி கொடுக்கின்ற மரங்களாக நாம் அனைவரும் வாழ்கிறோம் என்றால், தாழ்ச்சியுள்ள மனிதர்களாக நாம் வாழ்கிறோம் என்றால், கடவுளுடைய பார்வையிலே நாம் பேறு பெற்றவர்கள். விண்ணக வாழ்வை நாம் கண்டுகொள்ள முடியும். விவிலிய பின்னணியை நாம் பார்க்கிறோம் என்றால், தொடக்க நூல் பதினொன்றாவது அதிகாரம். விவிலியம் கொண்டு வந்திருக்கிறீங்களா? யாராவது ஒரு ஆள் வாசிக்கலாம். தொடக்கம் மட்டும், அந்த ஒரு வார்த்தையை மட்டும் வாசித்தாலும் போதும். தொடக்க நூல் பதினொன்று. எல்லாரும் சிரிக்கிறாங்க, பைபிள் கொண்டு வரல ஃபாதர். ஓகே. பாபேல் கோபுர நிகழ்வு. விண்ணை முட்டுகின்ற அளவிற்கு நாங்கள் கோபுரம் எழுப்ப வேண்டும். நாங்கள் நினைத்தால், மனிதர்கள் நினைத்தால் நாங்கள் செய்ய முடியும் என்கின்ற ஆணவம் அவர்களுக்குள் எழுந்தது. இணைந்து பயணிக்கிறோம், நாங்கள் ஒரு குழுவாக இருக்கிறோம், கடவுளை கூட எங்களால் தோற்கடிக்க முடியும் என்கின்ற எண்ணம் அவர்களுக்குள் எழும்புகிறது. கடவுள் துணை இல்லாமல் கடவுளை முட்டுகின்ற, விண்ணை முட்டுகின்ற அந்த கோபுரத்தை என்னால் எங்களால் எழுப்ப முடியும் என்கின்ற எண்ணம் அந்த மனிதர்களுக்குள் வருகிறது. தோற்று போகிறார்கள், சிதறடிக்கப்படுகிறார்கள். இன்று நாம் வாழ்கின்ற பகுதிகளிலும் பல பங்குகளிலே பார்க்கிறோம். ஒரு குழுவாக இருந்து இன்னொரு குழு செய்கின்ற அனைத்து வளர்ச்சி பணிகளையும் தடை செய்கின்ற குழுக்கள் உண்டு. ஆனால் அந்த குழுக்கள் எங்குமே நிலைத்திருந்ததாக சரித்திரமில்லை. சில ஆண்டுகள், சில மாதங்கள் உடனிருக்கிறார்கள், அவர்களுக்குள் பிரச்சனை எழும்புகிறது. ஒருவர் மற்றவரை அடித்துக் கொண்டு பிரிந்து செல்கின்ற சூழல் அந்த குழுக்கள் மத்தியிலே இருக்கிறது. பாபேல் கோபுரத்தை கட்ட நினைத்து ஆணவத்தோடு கடவுள் தேவையில்லை, மற்றவர்கள் தேவையில்லை என்று என்று நினைத்த அந்த குழு உடைக்கப்பட்டது போன்று, எந்த குழு ஆணவத்தோடு அலைகிறதோ, எந்த குழு வளர்ச்சி பணிகளை தடை செய்கிறதோ, எந்த குழு நல்ல செயல்கள் செய்வதற்கு தடையாக இருக்கிறதோ, நான் என்ற ஆணவத்தோடு எந்த குழு செயல்படுகிறதோ அந்த குழு விரைவில் ஒடுக்கப்படுகிறது, விரைவிலே சிதைக்கப்படுகிறது, சிதறடிக்கப்படுகிறது. இரண்டாவது, ஆதி பெற்றோருடைய நிகழ்வு தொடக்க நூலிலை பார்க்கிறோம். கடவுளை போல் மாற வேண்டும். கடவுள் சிந்தனை அவர்களிடமிருந்து அகன்று விடுகிறது. கடவுளுடைய பார்வையிலே நான் பார்க்க வேண்டும், ஞானத்தை கண்டுகொள்ள வேண்டும். நாங்கள் இந்த பழத்தை சாப்பிட்டால் கடவுளை போல் உயர்ந்து வருவோம், உயர்ந்த இடத்தில் நிற்போம். கடவுளை போல் ஆக வேண்டும் என்பது நான் என்ற ஆணவத்தினுடைய இடம். கடவுளை போல் உயர வேண்டும் என்பது நான் என்ற அந்த சிந்தனையினுடைய விளைவு. அவர்கள் அந்த இடத்திலிருந்து, ஏதேன் தோட்டத்திலிருந்து விரட்டி அடிக்கப்படுகிறார்கள். இனி நமது குடும்பங்களிலும் இந்த நிகழ்வுகள் நடந்து கொண்டிருக்கிறது. ஏற்கனவே சொன்ன நிகழ்வு, எனக்கு தெரிந்த ஒரு குடும்பம், கணவன் மனைவிக்குள் சிறிய ஒரு பிரச்சனை, மனைவி வீட்டை விட்டு செல்கிறாள், பேச்சுவார்த்தை நடக்கிறது, காவல் நிலையத்திற்கு செல்கிறார்கள். இறுதியாக மனைவி சொல்கிறாள், அவன் வந்து என்ன கூட்டிட்டு போட்டோம், கணவன் வந்து என்னை கூட்டிட்டு போட்டோம் என்று சொல்கிறார். அங்கு இருந்த அந்த போலீஸ் அதிகாரி அருமையாக சொல்கிறார், நீ வீட்டை விட்டு வெளியே வந்த, நீதான் வீட்டுக்கு போகணும், அவன் வந்து கூட்டிட்டு போனாதான் நான் போவேன். நான் என்ற ஆணவம் அந்த பெண்ணிடம் இருக்கிறது. நான் சொல்வதை கணவன் கேட்க வேண்டும். காரணம் என்னவென்றால் அவளும் உழைக்கக்கூடிய பெண், ஆகவே நான் சொல்வதை கணவன் கேட்க வேண்டும் என்கின்ற எண்ணம் அந்த குடும்பத்தில் இருக்கிறது. அந்த பிரச்சனை நடந்து ஏறக்குறைய ஒரு வருடமாகிறது. இன்று வரை அவர்களுக்குள் மகிழ்ச்சி இல்லை. சில நாட்கள் விடுமுறை என்று வருவார், ஒரு நாள் இரண்டு நாள், அடுத்த நாள் சண்டை, மூன்றாம் நாள் மீண்டும் தனது பணிக்கென்று செல்வார். ஒரு மாதம் லீவுக்கென்று வரக்கூடிய அந்த சகோதரர் வீட்டிலே அமைதி இல்லை, மகிழ்ச்சி இல்லை. அவரிடமும் ஆணவம் என்கின்ற ஒன்று இருக்கிறது. அதிகமாக உழைக்கக்கூடியவன் நான், ஆகவே மனைவி எது செய்தாலும் தவறு என்று சொல்லக்கூடியவர், மனைவி அலைபேசி பயன்படுத்தக்கூடாது என்று சொல்லக்கூடியவர், மனைவி வெளியே வீட்டை விட்டு வெளியே சென்றாலும் எனக்கு தகவலை சொல்லிவிட்டு வீடியோ கால்ஸ் பண்ண வேண்டும் என்று சொல்லக்கூடியவர். நான் உழைக்கிறேன், ஆகவே எனது மனைவி எனக்கு அடிமை என்று நினைக்கக்கூடிய அந்த சிந்தனை, நான் என்ற ஆணவம் எந்த குடும்பத்தில் இருக்கிறதோ அந்த குடும்பம் மகிழ்ச்சியை காணாது. அதற்கு பதிலாக அன்பை கொடுக்கிறோம் என்றால், கணவன் மனைவிக்குள் அன்பை கொடுக்கிறோம் என்றால் கட்டாயம் அவர்களுள் மகிழ்ச்சி நிலைத்திருக்கும். மூன்றாவது, ஒன்று சாமுவேல் நூல் பிரிவு பதினேழு பதினெட்டை பார்க்கின்ற பொழுது தாவீது கோலியாத்தினுடைய நிகழ்வு எல்லோரும் கேட்ட நிகழ்வு.
என்னை யாராலும் அசைக்க முடியாது. நம்முடைய வாழ்க்கையிலும் நாம் பார்த்திருப்போம். சில பங்குகளில் ஒரு குடும்பம் இருக்கும், அவங்க கோயில் கட்டுறதுக்கு நிறைய காசு கொடுத்திருப்பாங்க. வேற யாருமே துணைத் தலைவராக வரக்கூடாது, எங்க பகுதியை தாண்டி வேற யாருமே நிர்வாகத்திற்குள் வரக்கூடாது, நாங்கள் சொல்வதைத்தான் பங்கு தந்தையும் செய்ய வேண்டும், பங்கு தந்தை வேறு எந்த செயலையும் செய்யக்கூடாது என்று ஆணவத்தோடு அலைபவர்களும் உண்டு. அதே போல்தான் இந்த கோலியாத் அலைந்தான். ஆறரை அடி நீளம், என்னை போல் உயரமானவன் எவனுமில்லை. அவன் மார்பு கவசம் ஐம்பத்தி ஏழு கிலோ மார்பு கவசம் இருந்தது. ஈட்டியால் துளைக்க முடியாது, கற்களால் அதை துளைக்க முடியாது, அடித்தாலும் அவனுடைய மார்பு கவசம் உடையாது. ஐம்பத்தி ஏழு கிலோ இருந்ததாக சொல்லப்படுகிறது. அவனிடமிருந்த அந்த ஈட்டியின் முனை மிகவும் கூர்மையான முனை, ஏழு கிலோ கொண்ட ஒரு ஈட்டி. இதையும் கடந்து என்னை ஒருவன் வீழ்த்திவிட முடியுமா என்ற சிந்தனை கோலியாத்தின் மத்தியில் இருந்தது. அதே போல இன்று நமது மனதிலும் இருக்கும், கோடிகளுக்கு சொந்தக்காரனாக இருக்கிறேன், என்னை எவனும் அசைக்க முடியாது. அரசு பதவியில் இருக்கிறேன் அல்லது நல்ல பெரிய பதவிகளிலே நான் இருக்கிறேன், என்னை எந்த மனிதனும் அசைக்க முடியாது. என்னோடு பல நண்பர்கள் இருக்கிறார்கள், எனக்காக உயிரை கொடு எந்த மனிதனும் ஒன்றும் செய்ய முடியாது என்று கோலியாத்தை போல் நினைப்பவர்கள் உங்களை வீழ்த்துவதற்கும் தமிழ மனிதன் முன் நிற்கிறான். அவனிடமிருந்த இரண்டே இரண்டு நல்ல பண்புகள், ஒன்று கடவுள் மேல் நம்பிக்கை, இரண்டாவது தாழ்ச்சி நிறைந்த குணம். இந்த இரண்டு குணங்களும் தாவீதினுடைய இதயத்தில் இருந்தது. வீழ்த்தி விடுகிறான். எப்போது ஆணவம் தலைக்கேறுகிறதோ அப்போது வீழ்ந்து விடுகிறோம். லூக்கா நற்செய்தி பனிரெண்டு இறை வார்த்தை பதிமூன்றை வாசிக்கின்ற பொழுது, செல்வன் ஒருவன் எல்லாவற்றையும் சேமித்து வைக்கிறான், ஓடி ஓடி உழைக்கிறான், எல்லாவற்றையும் உழைத்து சேமித்து வைத்து விட்டு அவன் மனதிலே நினைத்துக் கொள்கிறான், என் நெஞ்சே நீ ஓய்வெடு, உண்டு குடித்து மகிழ்ச்சியில் திளைத்திடு. ஆணவத்தில் அவன் நினைத்து கொண்டு தூங்க செல்கிறான். அன்று இரவே அவன் இறந்து போகிறான். இனி நம்முடைய குடும்ப உறுப்பினர்களை நாம் எடுத்துக்கொள்வோம். பல ஆண்கள் பிள்ளைகளை மறந்து, கட்டிய மனைவியை மறந்து, உறவுகளை மறந்து இன்று வேலை செய்யக்கூடியவர்கள் இருக்கிறார்கள்.
எல்லாம் எனக்கு வேண்டும், பணம் வேண்டும், பொருள் வேண்டும், நிலம் வேண்டும், வேறு எதுவும் எனக்கு தேவையில்லை என்று நினைக்கிறவர்கள் இருக்கிறார்கள். பணம் தான் எனக்கு மகிழ்ச்சி தருகிறது, செல்வம் தான் எனக்கு மகிழ்ச்சி தருகிறது என்று நினைக்கக்கூடியவர்கள் இருக்கிறார்கள். லூக்கா நற்செய்தியில் சொல்லப்பட்டது போன்று இன்று பெரியவர்கள் பலர் எனது பிள்ளைக்கு, எனது குடும்பத்திற்கு, எனது வாரிசுக்கென்று சேர்த்து சேர்த்து வைக்கிறோம். அந்த உழைக்கின்ற அந்த பெரியவர்கள், உழைப்பவர்கள் அதை அனுபவிப்பதில்லை. எனது தலைமுறைக்கென்று சேமித்து வைத்து விடுகிறார்கள். ஆனால் அவர்கள் அனுபவிக்காமல் இறந்து விடுகிறார்கள். எல்லாம் எனக்கு வேண்டும் என்று எப்போது நாம் சேமித்து வைக்கிறோமோ அப்போது நம்மில் ஆணவம் ஏற்படுகிறது. எப்போது எல்லாம் எனக்கு வேண்டும் என்று நாம் நினைத்து செயல்படுகிறோமோ, உழைக்கிறோமோ, அப்போது ஏழை எளிய மக்களை நாம் கண்டுகொள்ளாமல் விட்டுவிடுகிறோம். சிறந்த ஒரு எடுத்துக்காட்டு இன்றைய இரண்டாவது வாசகத்திலே கொடுக்கப்படுகிறது. சவுலுடைய வாழ்க்கை. அனைத்து கிறிஸ்தவர்களையும் திருச்சபையும் துன்பப்படுத்தியவர், கிறிஸ்துவை பின்பற்றுபவர்களை கொலை செய்ய வேண்டும் என்று துடித்தவர், துன்பத்தை அதிகமாக கொடுத்தவர். அவர் மனதிலே நினைத்து கூட பார்த்திருக்க மாட்டார், நான் மனம் மாறுவேன், கடவுள் என்னை மனமாற்றுவார், கடவுள் எனக்கு துன்பத்தை தருவார் என்று நினைத்து பார்த்திருக்க மாட்டார். உடல் வலிமை இருக்கிறது, பேசுவதற்கான திறமை இருக்கிறது, கண்ணிலே பார்வை இருக்கிறது, நடப்பதற்கு தசைகளிலே வலிமை இருக்கிறது. ஆகவே திருச்சபையை துன்புறுத்திய மனிதன், திருச்சபையை கொடுமைப்படுத்திய மனிதன் பயணிக்கின்ற பொழுது கடவுள் தடுத்தாட்கொள்கிறார், கண் பார்வை போகிறது. இதே போல் நம்மிலும் பலர் இருக்கிறார்கள். உடல் வலிமை இருக்கின்ற பொழுது ஆடுகிறார்கள் ஆட்டம், போடுகிறார்கள் பாட்டு. அருமையான பாடல், ஆடிய ஆட்டம் என்ன என்கின்ற பாடல். அதே போல் தான் சவுலும் வாழ்ந்தான். ஆடிய ஆட்டம் இந்த உலகில் அதிகமான ஆட்டம். பயண வேளையிலே பார்வை போகிறது. பார்வை போன பிறகுதான் ஆடிய ஆட்டம் குறைந்து குறைத்து ஆடி இருக்கலாம் என்று நினைத்துக் கொள்கிறார். மாற்றத்தை அவர் கண்டுகொள்கிறார், பார்வை பெறுகிறார். பார்வை பெற்ற பிறகு எந்த திருச்சபையை துன்புறுத்தினாரோ அந்த திருச்சபைக்காக வாழ்க்கையை நடத்துகிறார். அந்த வாழ்க்கையிலே அவர் அதிகமாக தனதாக்கி கொண்ட ஒரே ஒரு பண்பு தாழ்ச்சி. எப்படி என்றால், பல இடங்களிலே அவருக்கு துன்பம், பயணித்த இடங்களிலே இடரல்கள், சிறையிலே வைத்து அடித்து துன்பத்தை கொடுக்கிறார்கள். எந்த மக்களுக்காக பணி செய்தாரோ அதே மக்கள் அவரை கொடுமைப்படுத்துகிறார்கள்.
எல்லாம் கடவுள் பார்த்துக் கொள்வார். தாழ்ச்சியோடு அனைத்தையும் ஏற்றுக்கொள்கிறார். அவரிடமிருந்த செல்வங்கள், அவரிடமிருந்த அந்த உடல் வலிமை அனைத்தும் கடவுளுக்கென்று ஒப்பு கொடுக்கிறார். கடவுளுடைய முன்னிலையிலே இவை அனைத்தும் குப்பை என்று அவர் நினைத்து செயல்பட்ட காரணத்தினால்தான் கடையவனாக இருந்தாலும் திரு தூதர்கள் முதன்மையான இடத்தை அவர் பெற்றுக்கொள்கிறார். இன்று நம்மிடமும் தாழ்ச்சி என்கின்ற ஒன்று இருக்கிறது என்றால் இந்த உலக ஆட்டங்கள் எல்லாம் நாம் நமக்கு குப்பையாக தெரியும். தாழ்ச்சி என்கின்ற பண்பு இருக்கிறது என்றால் இந்த உலக செல்வங்களுக்கு முன் கடவுளை நாம் முதன்மைப்படுத்துவோம். தாழ்ச்சி நம்மிடம் இருக்கிறது என்றால் நம்முடைய திறமைகளுக்கு முன் கடவுள் இருப்பார். தாழ்ச்சி நம்மிடம் இருக்கிறது என்றால் நம்முடைய குடும்பங்களை வழிநடத்துவதற்கு இயேசு கிறிஸ்து உடன் பயணிப்பார். எப்படி என்றால், எல்லோருக்கும் தெரிந்த விவிலிய நிகழ்வு, பரிசேயன் ஆயக்காரன் பரிசேயன் பீடத்தின் முன் நின்று ஜெபம் செய்கிறான். ஜெபம் செய்கின்ற பொழுது எப்படி செய்கிறான்? பின்னால் நிற்பவனை போல நான் பாவி இல்லை, ஆகவே என்னுடைய ஜெபம் கடவுளால் கேட்கப்பட வேண்டும். வரி தண்டுவன் பின்னால் நிற்கிறான். ஆண்டவரே, நான் பாவி, நான் பாவம் செய்தவன். மனிதர்கள் பாவம் செய்யக்கூடியவர்கள், இங்கிருக்கின்ற அனைவரும் பாவம் செய்தவர்கள், இங்கிருக்கின்ற குருக்கள் தவறு செய்யக்கூடியவர்கள். நான் பாவி என்று எப்போது கடவுள் முன்னிலையிலே நாம் தாழ்த்திக் கொள்கிறோமோ அப்போது நம்முடைய ஜெபங்கள் கேட்கப்படுகிறது. எப்போது எப்போது இந்த ஆலயத்தில் நாம் நுழைகின்றோமோ அப்போது நாம் நம்மை முழுமையாக தாழ்த்திக் கொள்கிறோம் என்றால் ஆலயத்திலே காலடி எடுத்து வைப்பதற்கு நான் தகுதியற்றவன், இயேசுடைய உடலையும் இரத்தத்தையும் உட்கொள்வதற்கு நான் தகுதியற்றவன், கடவுள் கொடுத்த செல்வங்கள் எல்லாம் கடவுளால் கொடுத்தது, நான் உருவாக்கி கொண்டதல்ல என்று எப்போது நம்மையே நாம் தாழ்த்திக் கொள்கிறோமோ வரி தண்டவனுடைய ஜெபம் கேட்கப்பட்டது போன்று நம்முடைய ஜெபமும் கேட்கப்படும். ஆணவம் என்பது ஏழு தலையான பாவங்களுள் முதன்மையான ஒன்று. தாழ்ச்சி என்பது கடவுளுடைய பண்பாக இருக்கிறது. ஆகவே நாம் தாழ்ச்சி உள்ளவர்களாக வாழ்வோம். வாழ்வது சில காலம். வீடுகளிலே வாழ்கின்ற பொழுது கணவன் மனைவிக்குள் அன்பை பரிமாறிக்கொள்வோம், ஆணவத்தை களைந்து கொள்வோம். பிள்ளைகள் பெற்றோர்களுக்குள்ள இடையே நல் உறவை ஏற்படுத்திக் கொள்வோம். பிள்ளைகள் பெற்றோருக்கு மதிக்காமல் இருக்கின்ற அந்த பண்பை விட்டு பெற்றோருக்கு கீழ்ப்படிபவர்களாக மாறுவோம். அன்பியமாக இருக்கலாம், நாம் பணி செய்கின்ற இடங்களாக இருக்கலாம், ஆலயமாக இருக்கலாம். தாழ்ச்சியோடு நமது பணியை தொடர்வோம். இன்னும் ஒரு எடுத்துக்காட்டை பார்க்கிறோம் என்றால், ஆலயத்தில் நிறைய பேர் வருவாங்க.
வழிபாடுகளோட நிறைய பேர் என்ன செய்ய மாட்டாங்க, கை எடுத்து கும்பிட மாட்டாங்க. நாங்களும் கடவுளுக்கு இணையானவர்கள், கரம் கட்டி நிற்பவர்கள் தான் என்று அதிகமான பேர் இருக்கிறார்கள். ஆலயத்திற்குள் தாழ்ச்சியோடு வர வேண்டும். இறைவன் உறைகின்ற இல்லம். நற்கருணை எடுத்து அடுத்த நிமிடம் ஆலயத்திற்கு வெளியே சண்டை கேட்கும், கெட்ட வார்த்தை கேட்கும். நற்கருணை பவனி முடிவதற்கு முன்பு இந்த ஆலயத்தில் நான் சொல்வதை தான் கேட்க வேண்டும் என்று நினைக்கக்கூடிய ஆணவம் எண்ணம் உள்ளவர்கள் இருக்கிறார்கள். இறைவன் உறையும் இடம், தாழ்ச்சியான மனநிலையோடு நாம் வரவேண்டிய இடம். தாழ்ச்சியோடு நாம் இந்த இடத்திலே வருகிறோம் என்றால் நம்முடைய வேண்டுதல் கடவுளால் கேட்கப்படும். வாழ்வது சில காலங்கள். அழுகையோடு தொடங்குகிற நமது பிறப்பு பலரை அழ வைத்து மரணத்தில் முடிகிறது. ஒரு தாலாட்டு பாடலோடு தொடங்குகின்ற வாழ்க்கை பலரின் ஒப்பாரி பாடலோடு நிறைவடைகிறது. ஒருவருக்கு மட்டுமே சுமையாக மாறுகிற வாழ்க்கை நால்வருக்கு சுமையாக மாறுகிறது. பிறப்பிலிருந்து இறப்பு வரை நாம் எந்த பண்பை வாழ் வாழ்வாக்குகிறோமோ அந்த பண்பின் வழியாக கடவுள் அதற்கேற்ற அருளை நமக்கு தருவார். தாழ்ச்சியை நீங்கள் ஆணை ஆடையாக அணிந்து கொள்கிறீர்கள் என்றால் பவுல் வாழ்ந்தது போன்று இவ்வுலக துன்பங்களை தாங்குவதற்கும் தடைகளை கடந்து பயணிப்பதற்கும் இறைவனை காண்பதற்குமான அருளை கடவுள் நம் ஒவ்வொருவருக்கும் தருவார். ஆமேன்.
அனைவரும் எழுந்து நின்று.